அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் கேட்டது கிடைக்கும். இன்று இரவு 12 மணி 12 நிமிடத்தை தவற விடாதீர்கள். இந்த ஆண்டின் கடைசி பிரபஞ்ச வசிய நாள். இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தமிழ்லைனில் பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், நாளைக்கு தானே 12ஆம் தேதி, இவங்க இன்னைக்கு சொல்லி போட்டிருக்கிறாங்களே அப்படின்னா, ஆங்கில நாட்களின், அதாவது ஆங்கில தேதியின் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம தமிழில் ஜாதகம் எழுதுறதுனால ஜோதிட கணிப்பின்படி சூரிய உதயந்தான் அடுத்த நாள் ஆரம்பம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் கலாச்சாரப்படி தான் அப்படியே தவிர, ஆங்கில தேதியின் படி பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னாலே, 12 மணி ஆயிடுச்சுனாலே அடுத்த நாள் ஆரம்பிச்சிடுச்சு இல்லையா? அப்போது இன்று இரவு 12 மணி 12 நிமிடமும் நாளை மதியம் 12 மணி 12 நிமிடங்கள், அதாவது 12ஆம் தேதி 12வது மாதம் இல்லையா? இந்த 12 12 அப்படிங்கிற இந்த பிரபஞ்ச வசிக நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. எல்லாரும் 11 11க்கு நாம் செஞ்சுருப்போம். இந்த 12 12 அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கணும்னு நினச்சிருக்கிறீங்களோ அதை எல்லாத்தையும் நிறைவேற்றக்கூடிய இந்த ஆண்டின் கடைசி பிரபஞ்ச வசிக நாள் அப்படின்னே நாம் சொல்லலாம். அதனால் இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடாதீங்க. இதில் பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. இல்லை நீங்கள் அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இது பூஜை அறையில் செய்யக்கூடிய வழிபாடுகளோ பரிகாரங்களோ மந்திரங்களோ கிடையாது. அதனால் இதை மற்ற மதத்தினர் பார்க்குறீங்க அப்படின்னா நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் நடக்கும். அம்மா என்னம்மா நடுராத்திரி சொல்கிறீங்களே, அப்போ நாங்கள் தூங்கிடுவோமே அப்படின்னா 12 மணிக்கு அலாரம் வச்சுக்கோங்க. அந்த 12 மணியிலிருந்து அந்த 12 12 ஆகுவதற்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு A4 sheet ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வந்து ஒரு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கணும்னு உங்களுடைய ஆசைகள் விருப்பங்கள் இருக்குதோ அதை ஒரு 12 ஆசைகளை நீங்கள் வந்து வரிசைப்படுத்தி பாசிட்டிவ் சென்டென்ஸில் எழுதுங்க. இப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னு எழுதாமல் எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடச்சிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நான் நல்ல வருமானம் எனக்கு வருகிறது. இப்போ நம்மளுக்கு வந்து பணம் வேணும் அப்படின்னாலே வருமானங்கள் வேண்டும், அப்போ தான் நம்மளுக்கு பணம் அதிகரிக்கும் இல்லையா? இந்த மாதிரி பாசிட்டிவ் சென்டென்ஸில் எழுதுங்க. கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதாமல் வருமானங்கள் அதிகரிக்க வேண்டும், 10 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, இந்த மாதிரி பாசிட்டிவ் சென்டென்ஸில் நீங்கள் 12 ஆசைகளை எழுதிட்டு அதை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. எழுதும் பொழுதே அதை சொல்லிக்கிட்டே எழுதுங்க. 12 மணி 12 நிமிடத்தில் அந்த போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அப்போது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு அடுத்த வருடம், அதாவது 2026 இந்த 12 விஷயங்களும் கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே நாம் இந்த பிரபஞ்ச வசிக நாளை பற்றி, நேரத்தை பற்றி பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த ஆண்டில் கடைசி பிரபஞ்ச வசிக நாள், அதுலேயும் நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். அன்றைய தினம் நம்மளுக்கு சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்தது. சுக்கிர பகவானிற்கு அதிபதி யாருன்னா மகாலட்சுமி தேவி. அப்போ இந்த நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையணும்னா மகாலட்சுமி தேவியினுடைய அருளும் சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு வேண்டும். இந்த நாள்லேயே இந்த பிரபஞ்ச வசிக நாள் வருவது ரொம்பவே சிறப்பானது. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளை தவற விடாதீங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, வெளியூரில் இருக்கிறீங்க, ரிலேட்டிவ்ஸ் வீட்டில் இருக்கிறீங்க, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பேப்பர் க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேனா, அவ்வளவுதான். இது ரெண்டு தான் உங்களுக்கு தேவை. அதனால் இதுக்கு ஒரு பெருசாக நம்ம ஒரு நேரமோ இல்லை பெரிய பூஜைகளோ வழிபாடுகளோ நம்மளுக்கு கிடையாது இல்லையா? அப்போது இந்த ஒரு எளிய விஷயத்தை நீங்கள் எங்கே இருந்தாலும் செய்யலாம். அந்த நேரத்தில் செய்யணும். நேரம் தான் ரொம்ப முக்கியம். அதில் நம்மளுக்கு இந்த மிட் நைட்டில் வரக்கூடிய இந்த 12 மணி 12 நிமிடத்தை தவற விட்டவர்கள், இன்கேஸ் நான் தூங்கிட்டேம்மா, இல்லை இந்த பதிவை நான் லேட்டாக தான் பார்க்குறேன் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை மதியம் 12 மணி 12 நிமிடங்களை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை இரவு 12 மணி ஆயிடுச்சு அப்படின்னாலே சனிக்கிழமை ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? அப்போ அன்னைக்கு தேதி என்ன, 13 ஆயிடுச்சு. அப்போது இன்று இரவு 12 மணி 12 நிமிடங்களும் நாளை மதியம் 12 மணி 12 நிமிடங்களையும் எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. ரெண்டு நேரத்திலையுமே நாங்கள் செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்ம வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்புறீங்க இல்லையா? அப்போ அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, பேசுங்க. நீங்கள் ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட உங்களுடைய விருப்பத்தை எப்படி சொல்லுவீங்க? எனக்கு இப்போ நம்ம ஒரு மேரேஜே சொல்கிறோம் அப்படின்னா எனக்கு இப்படிப்பட்ட பொண்ணு வேணும், இந்த ஜாப்பில் இருக்கக்கூடிய ஒரு மாப்பிள்ளை எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம ஷேர் பண்ணிப்போம் இல்லையா? அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட பாசிட்டிவாக ஷேர் பண்ணுங்க. எனக்கு வந்து ஒரு நல்ல ஜாப் கிடச்சிருச்சு, எனக்கு 50,000 சம்பளம் வாங்கி நான் சந்தோஷமாக இருக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் எழுதுங்க. பாசிட்டிவ் சென்டென்ஸ்லையே நீங்கள் எழுதுங்க. உங்களுடைய 12 விருப்பத்தையும் எழுதிருங்க. சரிம்மா, எழுதியாச்சு. இப்போ இந்த எழுதின பேப்பரை நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த எழுதின பேப்பரை உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து எரித்து சாம்பலாக்கி அதை வந்து ஏதாவது ஒரு கால்படாத இடத்துலையோ நீர்நிலைகள்லையோ விட்டுடுங்க. இதை இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்மளுடைய விருப்பத்தை சொல்லிட்டோம். அப்போ இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும்னா, ஏதோ ஒரு வழியில் நம்மளுடைய விருப்பத்தை கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதனால தான் நாம் இந்த பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த அந்த பிரபஞ்ச வசிய நாளில் இதை செய்ய சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வருடத்தின் கடைசி பிரபஞ்ச வசிய நாளாக இருப்பதனால் வரக்கூடிய 2026வது வருடம் ஒரு சிறப்பான வருடமாக உங்களுக்கு அமைய வேண்டும் என்றால் இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. நீங்கள் இதை எழுதிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை எடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தையும் இந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்க. இப்போது ஒரு 10 பேர் செய்கிறீங்க, அதில் ஒரு 5 பேருக்கு பலன் கிடைச்சிருச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கை மேலே நிச்சயம் பலன் கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.